தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுடோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பரவனட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
மண்ணை போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுறேன், வறுமை கோட்டை வளர்க்குறேன், இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்கிறேன், அடிமையாக்க நினைக்கிறேன்.
இப்படியே போணுச்சுன்னா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷன் பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா.